Hey fam, welcome back to our channel. So இந்த vlogல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்னிங்க, ஆம்னி பிரியர்கள். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2020ல பார்த்தீங்கன்னா ஆம்னி வந்து பேன் பண்ணிட்டாங்க, அதாவது டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. 2020லேருந்து ஆம்னி பார்த்தீங்கன்னா டிமாண்டு எங்கே பார்த்தாலும் ஆம்னி கிடைக்கிறதே கிடையாது. ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 3 ஆம்னி இருக்கு, சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே லேட்டஸ்ட் மாடல், 18, 19, 17 அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ 3 ஆம்னி, அந்த 3 ஆம்னி என்னென்ன காரு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ ஆம்னி பிரியர்கள் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ மிஸ் பண்ணாம கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல்லை கனெக்ட் பண்ணிங்க. அப்பதான் நான் போற வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணாம நீங்க பார்க்க முடியும். ஸோ வாங்க உள்ளுக்குள்ள போய் என்னென்ன ஆம்னி இருக்கு அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் டீடைல்ஸோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்டா பார்க்கக்கூடிய ஆம்னி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலருங்க, தரமான ஆம்னி, 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு உங்களுக்கு இந்த ஆம்னி. ஆம்னி எவ்வளவு டிமாண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்க பார்த்தாலும் ஆம்னி ஆம்னி தான் கேட்குறாங்க. ஏன்னா ஆம்னி எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ பார்த்தீங்கன்னா 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. இப்போ காரோட இன்டீரியர் பாப்பா எப்படி இருக்குன்னு. இந்த வண்டியை எஸ்யூவி, எம்யூவி என்ன வேணா சொல்லலாம், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காரு சூட்டபுளாவே ஆகும். சின்ன கார்ல 8-9 பேர் போகலாம். ஸோ இதுக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,10,000 கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, இதை விட நெகோசியபிள் பண்ணி காரை எடுத்துக்கலாம். ஸோ இந்த கார் உங்களை யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கான்டாக்ட்ஸ்ல உங்களுக்கு டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கால் பண்ணி எனக்கு இந்த ஆம்னி ப்ரோ நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, இந்த நம்பர் ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. சரி வாங்க அப்படியே அடுத்து ஒரு ஒயிட் கலர்ல ஒரு தரமான ஆம்னி இருக்கு, அது என்ன என்ன மாடல் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2014 மாடல் ஆம்னிங்க, ஒரு ஒயிட் கலர்ல இருக்கு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்ல தான் இருக்கு. கார் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல, பால் வெள்ளை கலர்ல இருக்குங்க. காரோட இன்டீரியர் பார்ப்போம். சார் லெதர் சீட் கவர்ஸ்லாம் போட்டு தரமா இருக்கே காரு. ஏன் ஆம்னி கிடைக்கவே மாட்டேங்குது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆம்னி உங்களுக்கு இதா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருக்க கிரில்லு. ஸோ உங்களுக்கு பம்பர் வேணும்னா மாட்டிக்கலாம், இந்த காரோட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா உள்ள வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆம்னிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,50,000 கேட்குறாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, காரை பாருங்க, நெகோசியபிள் பண்ணி காரை எடுத்துட்டு போங்க. காரை சுற்றி ஒரு வாட்டி காமிச்சிடுறேன். மேடம் சொன்ன மாதிரி 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்கு. 2,50,000 கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். வாங்க அடுத்த ஒரு ஆம்னி இருக்கு, அதையும் பார்ப்போம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா 2018 மாடலுங்க. உங்களுக்கு லேட்டஸ்ட் மாடல் சரிங்களா? 2018 மாடல் ஆம்னி சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. காரோட இன்டீரியர் பார்ப்போம். சீட் கவர்ஸ்லாம் எந்த ஒரு டேமேஜுமே இல்லாம நீட்டா இருக்குங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி 2018 மாடல் ஆம்னி சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்குங்க. 3,25,000 ரூபா சொல்றாங்க இதோட பிரைஸ். பட் இது ஃபிக்ஸ்டு கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் தான். ஸோ இந்த ஆம்னி உங்களுக்கு வேணும்னா நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த நம்பரை பத்தி நீங்க அவங்களுக்கு கால் பண்ணி இந்த நம்பரோட இந்த வண்டியோட டீடைல்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க கண்டிப்பா அந்த டீடைல்ஸ் பத்தினா அவங்க சொல்லுவாங்க. ஃபேம், நீங்க 3 ஆம்னி பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாத்திருப்பீங்க. ஸோ ஆம்னி வேணும் வேணும்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டீங்க. ஸோ அவங்களுக்காண்டியே உங்களுக்காண்டி மட்டும்தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். 3 ஆம்னி பாத்தீங்கன்னா உங்களுக்காண்டி கொண்டு வந்து இந்த வீடியோல காமிச்சிருக்கேன். ஸோ எந்த ஆம்னி உங்களுக்கு வேணும், மாடல், அதோட நம்பர் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அதோட என்ன டீடைல்ஸோ அதை உங்களுக்கு சொல்லிடுவாங்க. உங்களுக்கு கார் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க அட்வான்ஸ் போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அட்வான்ஸ் போட்டுருங்க. இல்ல நான் நேர்ல வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு தான் அட்வான்ஸ் போடுவேன், மெக்கானிக் கூட்டம் தான் செக் பண்ணுவேன்னா தாராளமா கூட்டு வாங்க, கூட்டு வந்து செக் பண்ணுங்க. உங்களை யாரும் வேணான்னே சொல்ல மாட்டாங்க. கூட்டு வந்து மெக்கானிக் செக் பண்ணி பாருங்க, ஓட்டி பாருங்க. உங்களுக்கு என்ன ஆம்னி பிடிச்சிருக்கோ மறக்காம எடுத்துட்டு போங்க. ப்ரீ ஓன்டு கார் ஷோரூமோட மகிழ் கார் உலகம் இவங்களோட அட்ரஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சலி பைபாஸ்ங்க. திண்டுக்கல்ல இருந்து அஞ்சலி பைபாஸ் கட் பண்ணீங்கன்னா டொயோட்டா ஷோரூம் பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா மகிழ் கார் உலகம் அப்படிங்கிறது இருக்கு. திண்டுக்கல்ல இருந்து வந்தீங்க அப்படின்னா ரைட் சைட்லயும், திருச்சியில இருந்து வந்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைட்லயும் பாத்தீங்கன்னா இந்த கார் உலகம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த உலகத்துல உங்களுக்கு என்னென்ன கார் வேணுமோ எல்லா காருமே பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த வீடியோல ஆம்னி மட்டும் தான் பாத்திருப்பீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஹை ரேஞ்ச் கார்ஸ் எல்லாம் போட போறோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட் கார் போட்டிருப்போம். அந்த வீடியோ யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லயும் தரேன், மேல ஐக்கான்லயும் தரேன், மறக்காம பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃபார்ம், அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களே. Tata, bye bye.